ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு சுட்டீஸ்க்காக Aathichudi கதைகள் பார்த்துட்டு இருக்கோம். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல். இதோட கதைகள் எல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஈவது விளக்கேல். இதோட கதை தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன சுட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் ஒரு சாலையோரத்தில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தடியில் அந்த வழியாக போகிற பயணிகள் எல்லாரும் தங்கி ஓய்வெடுக்கிறதும், அந்த மரத்தில் உள்ள பழங்களை பறித்து சாப்பிட்றதும், அந்த மரத்து மேலே ஏறி விளையாடுறதும், அந்த மரத்துக்கு அடியில் இரவு நேரங்களில் தீ மூட்டி இளைப்பாறுவதுமா இருந்தாங்க. அந்த மரத்தில் நிறைய பறவைகளும் வண்ணத்து பூச்சிகளும் நிறைய இருந்துச்சு. அந்த மரம் எல்லாருக்கும் ஒரு உதவியாகவே இருந்துச்சு. சிலர் அவங்க வீட்டில் பயன்படுத்துறதுக்காக கிளைகளையும் வெட்டி எடுத்துட்டு போனாங்க. ஆனால் இந்த மரம் சோர்வடையவே இல்லை, எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சுச்சு. இப்படி கொஞ்ச நாள் போயிடுச்சு. அப்போது அந்த வழியாக போன ஒருத்தர் வெயிலில் ரொம்ப சோர்வடைஞ்சு ரொம்பவும் அசதியாகவும் அந்த மரத்தை வந்து அடைஞ்சாரு. அப்போதான் அவர் நினச்சாரு, பா என்ன வெயில், இந்த நேரத்தில் இந்த மரம் நிழல் மட்டும் இல்லைன்னா நான் வழியில் மயங்கியே விழுந்திருப்பேனே. இப்படி அவர் சோர்வா அந்த மரத்தில் இளைப்பாறிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்த கவனிச்சாரு. மரத்தில் நிறைய கிளைகள் ஒடிஞ்சிருக்கிறதும், அந்த மரத்தில் நிறைய பேர் அவங்களோட பேர் எழுதி வச்சிருக்கிறதும், இது எல்லாத்தையும் அவர் கவனிச்சாரு. இதையெல்லாம் கவனிச்ச அவருக்கு மனசுல ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த மரத்தை பார்த்து கேட்டாராம், ஏ மரமே, நீ எல்லாருக்கும் நிழல் தர, பழங்களும் தர, உன்னால முடிஞ்ச எல்லா உதவியும் செய்யற, ஆனா எல்லாரும் உன்னை இப்படி காயப்படுத்தி துன்புறுத்தி இருக்கிறாங்களே, நீ ஏன் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியாவே இருந்த அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த மரம் அவரை பார்த்து சொன்னுச்சான், என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த நான் எல்லாருக்கும் செய்கிறேன். ஒருவேளை நான் இவங்களுக்கு இந்த நிழலோ பழங்களையோ தரதை நிறுத்திட்டேன்னா நான் ஒரு மரமே இல்லையே, நான் ஒரு கொம்பு மாதிரி ஆயிடுவேனே அப்படின்னு சொல்லிருச்சான். இப்படி ரொம்ப நாள் போயிடுச்சான். அந்த பயணி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய மகனையும் அந்த இடத்துக்கு கூட்டின்னு வந்து அந்த மரத்தடி நிழல்ல போய் உட்காந்து அவரு அவங்க மகன்கிட்ட சொன்னாராம், தம்பி இங்க பாரு, இந்த மரத்துக்கிட்ட இருந்து நம்ம ஒரு நல்ல விஷயத்த கத்துக்கணும். இந்த மரத்துக்கு யார் எவ்வளோ கெடுதல் பண்ணாலும் எவ்வளோ துன்புறுத்தினாலும் அந்த மரம் அதால முடிஞ்ச நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு.
இதனால் மக்கள் பயனடைகிறாங்களே தவிர ஒருபோதும் துன்பம் அடையவில்லை. அதனால் இந்த ஒரு நல்ல விஷயத்தை இந்த மரத்துக்கிட்டேருந்து நம்மளும் கற்றுக்கிட்டு எப்போவுமே பிறருக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மற்றவங்க அந்த விஷயத்தை மதிக்கலைனாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த நம்ம எந்த பயனையும் எதிர்பார்க்காம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை தான் ஔவை பாட்டி ஊக்கம் அது கைவிடேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சுட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? அடுத்ததா உடையது விளம்பேல் அதோட கதையை பார்க்க போகிறோம். சுட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்தில் ராகவன் ஒரு பணக்கார வணிகன் வாழ்ந்து வந்தானாம். அவன்கிட்ட ஏக்கர் கணக்கில் நிலமும் பெரிய வீடும் பொன் நாணயங்கள் நிரம்பின பெட்டியும் இருந்துச்சாம். அவன் எங்கே போனாலும் தான் செல்வத்தை பற்றியே பேசிகிட்டு இருந்தானாம். சந்தையில் கூட என்னை போல எத்தனை பேருக்கு பட்டு புடவை வாங்க முடியும் அப்படின்னு காட்டிக்குவானா. வீட்டுக்கு யாராச்சும் விருந்தினர்கள் வந்தால் கூட இந்த ஊர்லேயே என் வீடு தான் பெரிய வீடு அப்படின்னு சொல்லுவானா. கோவிலில் இங்கே பாருங்க, இந்த பெரிய மணி நான் தானம் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்குவானா. இதையெல்லாம் கேட்ட அவன் நண்பர்களும் அந்த ஊர் மக்களும் அவன் கூட பேசுறதையே தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த சமயத்துல அந்த வழியா வந்த ஒரு வழிப்போக்கன் இதையெல்லாம் கேட்டுட்டு அவன்கிட்ட ஒன்று சொன்னாங்களாம். தங்க நாணயங்களை மறைச்சி வச்சாதான் அது பிரகாசிக்கும். ஆனால் நாள் முழுவதும் சூரியன்ல காட்டுனா திருடர்களோட கண்ணை மட்டும்தான் கவரும் அப்படின்னு சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லாம உன்னோட செல்வத்தை பத்தி நீ சொல்லி ஒருத்தருக்கு தெரியாம உன்னுடைய கருணையால் தான் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆழமா யோசிச்சு அந்த மாதிரி பெருமை பேசுறதையே நிறுத்திட்டானா. அதற்கு பதிலா அவன் அவனோட செல்வத்தை எல்லாத்தையும் அமைதியா நல்ல விஷயங்கள் செய்யறதுக்காக பயன்படுத்தினானா. பசிக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாராம். குடிசை தேவைப்படுறவங்களுக்கு குடிசையும் கட்டி கொடுத்தாராம். படிப்புக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் செஞ்சாராம். இப்படி அவர் நிறைய நல்லது செஞ்சு அந்த கிராமத்துல இருந்தவங்க எல்லாரும் அவரை பெருமையா மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவருடைய செல்வத்துக்காக இல்லைனாலும் அவருடைய உதவும் குணத்துக்காகவே அவரை எல்லாரும் ரொம்ப பெருமைப்படுத்தினாங்களாம். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நமக்கு எவ்வளோ செல்வம் இருந்தாலும் நம்ம அதை இல்லாதவங்க கிட்ட காமிச்சிக்க கூடாது. இதை தான் நம்ம அவ்வை பாட்டி உடையது விளம்பேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சுட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.